சிறார் ஆபாச படம் பார்ப்பது குற்றமல்ல என்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசனின் தீர்ப்பை ரத்து செய்தது உச்சநீதிமன்றம். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் 5 பேரை எல்லை தாண்டியதாக கூறி கைது செய்த இலங்கை கடற்படை. இந்திய தயாரிப்பு சிப்களை அமெரிக்காவில் காணும் நாள் வெகு தொலைவில் இல்லை என அமெரிக்கா வாழ் இந்தியர்களிடையே பிரதமர் மோடி பேச்சு. தஞ்சை, சேலம் மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காக்களை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். சிங்களர்கள், தமிழர்கள், இஸ்லாமியர்களின் ஒற்றுமையே புதிய தொடக்கத்தின் அடித்தளம். இலங்கையின் புதிய அதிபர் அனுரகுமார திசநாயக்க பேச்சு. நாடு முழுவதும் ஒரே ஆண்டில் 60 மருத்துவக் கல்லூரிகளை தொடங்க நடுவண் அரசு அங்கீகாரம். கல்லூரிகளின் எண்ணிக்கை 766ஆக உயர்வு. OTT செயலிகளை பயனர் பயன்படுத்தும் போது புகையிலைக்கு எதிரான செய்தியை ஒளிபரப்புவதை கட்டாயமாக்குவது குறித்து நடுவண் அரசு பரிசீலனை. இலங்கையில் அதிபர் தேர்தல் முடிவடைந்த நிலையில் பிரதமர் பதவியிலிருந்து விலகினார் தினேஷ் குணவர்த்தன. ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவை தேர்தலை நவம்பர் 2ஆம் வாரத்தில் நடத்த தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளதாக தகவல். திருப்பதி லட்டு சர்ச்சையை தொடர்ந்து அனைத்து கோவில் பிரசாதங்களின் மாதிரிகளை ஆய்வுக்கு அனுப்பியது உத்தரப்பிரதேச மாநில அரசு.